ஃப்ராக்சர் எதுவும் ஆயிட்டு ஆர்த்தோ டாக்டரெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ஃப்ராக்சர் ஸ்டிஃப்னஸ், ஃப்ராக்சர்னால் வந்த ஸ்டிஃப்னஸ், முழங்கை மடக்க முடியல, இப்படி கொண்டு போய் பிடிக்க முடியல, இல்லை நீட்டுறது முழுசாக வரல, அதை தவிர முழங்கால் முழுசாக ரேஞ்ச் ஆஃப் மோஷன் முழுசாக வரல, அப்புறம் சரியாக மடக்க முடியல, சரியாக நீட்ட முடியல, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஆன்லைனில் ஒரு 7 நாள் 7 மணி நேரம் மட்டுமே எடுத்து அதிலிருந்து முற்றிலும் க்யூர் ஆக முடியும் வீட்டில் இருந்தபடியே. அது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. அதாவது ஃப்ராக்சர் எந்த இடத்துல வேணாலும் நடக்கலாம். For example radius ulna fracture நடக்கலாம், ஹியூமரஸ் இந்த எலும்பு ஃப்ராக்சர் நடந்திருக்கலாம், இல்லை ஷோல்டர் ஜாயிண்டில் கூட ஏதாச்சும் ஜவ்வு விலகுனது, இல்லை டிஸ்லொகேஷன், ரெக்கரண்ட் டிஸ்லொகேஷன் ஏதாச்சும் இருக்கலாம். அதை தவிர காலில் ஃபீமர், டிபியா, ஃபிபுலா அதெல்லாம் எலும்பு, தொடையில் இருக்கிற எலும்பு, காலில் இருக்கிற எலும்பு, இல்லைன்னா நீ ஜாயிண்டில் பெட்டல்லாக உடஞ்சிருக்கலாம், இல்லை நீ ஜாயிண்ட்டுக்குள்ளே ACL anterior cruciate ligament tear ஆகிருக்கலாம், medial cruciate ligament, இல்லைன்னா மெனிஸ்கல் டேர், உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று லைக் இந்த மாதிரி இன்ஜூரிஸ் எது வேணாலும் ஒன்று கிராக் ஃப்ராக்சர், இல்லை மல்டிபிள் ஃப்ராக்சர், கம்யூனிட்டட் ஃப்ராக்சர் அந்த மாதிரி இருக்கலாம். ஃப்ராக்சரில் டிஃப்ரெண்ட் ஃப்ராக்சர் ஆகி இப்படி ஆங்குலேட் ஆகியிருந்திருக்கலாம், இல்லை ஃப்ராக்சர் ஆகி நிறையா இதை பீஸாக உடஞ்சிருக்கலாம். அதுக்கு நீங்கள் போய் கன்சர்வேட்டிவாக வெறும் மாவு கட்டு பிஓபி போட்டிருந்துருக்கலாம் டாக்டர்கிட்ட, இல்லைன்னா இயற்கையாக எங்கேயாச்சும் போயிட்டு கட்டு கட்டி இருந்திருக்கலாம். அப்புறமேலு இதை தவிர சர்ஜிக்கல் ப்ரொசீஜருக்கும் போயிருந்துருக்கலாம். பிளேட் வைக்கிறது, எஸ்பி நைலு, அப்புறம் ஒயர் ஃபிக்சேஷன், கே ஒயர், இது மாதிரி, அப்புறம் எக்ஸ்டர்னல் ஃபிக்சேஷன், இது மாதிரி நிறைய ப்ராசஸ்க்குள்ளே போயிட்டு எல்லாருக்குமே வந்து அந்த ஃப்ராக்சர் கூடுறதுக்கு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போகிறீங்க. பட் எல்லாருக்குமே ஃபிசியோதெரப்பி தேவைப்படுது. ஃப்ரம் the day one என்ன தான் கட்டு கட்டி இருந்தாலும் முட்டிக்கடியில் துண்டை வச்சு 10 வரைக்கும் அமுத்துறது விடுறது, அதுக்கு பேர் வந்து ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ். அதை செய்ய சொல்லி டாக்டரும் சொல்லுவார், நீங்கள் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஃபிசியோதெரப்பியும் சொல்லுவாங்க. அந்த காலே மூவ் பண்ணாமல் இருக்கிறப்பவும் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா அது மூவ்மெண்ட் இல்லாத ரொம்ப நல்ல எக்ஸசைஸ், குவாட்ரிசெப்ஸை ஸ்ட்ரென்த் பண்ண. நம்ம நடக்கிறதுக்கே முக்கியமான மசில் குவாட்ரிசெப்ஸ் தான், இந்த தொடையில் இருக்கிற மசில். அதில் வந்து மேலே ரெக்டஸ் ஃபெமோரிஸ், உள்ளுக்குள்ளே வாஸ்டஸ் மீடியாலிஸ், வெளியில் வாஸ்டஸ் லேட்ராலிஸ், இந்த மூணும் சேர்ந்து தான் குவாட்ரிசெப்ஸ் ஃபார்ம் ஆகுது. அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த மாதிரி அது இருக்கிறப்போ அது வந்து வீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த எக்ஸசைஸ் உங்களை செய்ய சொல்கிறாங்க. இத்தனைக்கும் நீங்கள் படுத்து தான் இருப்பீங்க. அதை தவிர டோஸ், கால் விரலை எல்லாம் ஃப்ளெக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி கையில் ஏதாச்சும் கட்டுனா விரலை மட்டும் அசைச்சிட்ருங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னுலாம் சொல்லுவாங்க.
இது எதுக்குன்னா, அப்போ தான் வந்து நாளைக்கு ஃப்ராக்சர்லேருந்து குணமாயிடுவீங்க. ஆனால் கையை பார்த்தா தூக்க முடியாமல் frozen shoulder or periarthritis shoulder வந்துடும். அதே மாதிரி கால் ஃப்ராக்சர்லேருந்து க்யூர் ஆயிடுவீங்க. ஆனால் காலை மடக்க முடியாமல், குந்த வச்சு உட்கார முடியாமல், ரேஞ்சே வராமல் போயிடும். இப்போ நீ எல்லாம் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறீங்களா, டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் TKR, அந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டா உடனடியாக எக்ஸசைஸ் ஆரம்பிக்கணும். இல்லைன்னா இரும்பாட்டம் பிடிச்சிக்குன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக பண்ணாமல் விட்டிங்கன்னா. அதனால் என்ன ஆகுதுன்னா, நாளைக்கு அது 90 டிகிரிக்கு மேலே ரேஞ்ச் வந்தால் தான் உங்களுக்கு நல்லது. 120, 140, 160 வந்தால் ரொம்ப நல்லது. அது பண்ணுற எக்ஸசைஸில் தான் இருக்குது. அந்த சர்ஜரியோட மிக நல்ல சக்ஸஸே நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணுற எக்ஸசைஸும் சேர்ந்து தான் அதனோட சக்ஸஸே இருக்குது. வெறும் சர்ஜரி பண்ணிவிட்டு யானை வாங்கிட்டு யானை சங்கிலி வாங்காத மாதிரி சர்ஜரிக்கு அவ்வளோ பெரிய செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர் எக்ஸசைஸ் நிறைய பேர் நீங்கள்லாம் பண்ணுறதே இல்லை. பண்ணாமல் என்ன ஆகுறீங்கன்னா, சர்ஜரியோட முழு பெனிஃபிட்டை நீங்கள் அடைய முடியாது. அது டாக்டருக்குமே அது லாஸ் தான். ஏன்னா டாக்டரே நினைப்பார், ஏன்பா ஒரு கொஞ்சோண்டு செலவு பண்ணி அந்த ஃபிசியோதெரப்பியும் கரெக்டாக எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அவரோட சர்ஜரியோட முழு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடச்சி பக்காவாக நடப்பீங்களா? அப்போ அது டாக்டருக்கும் நல்லது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதுக்கு 1 லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, எக்ஸசைஸ்க்கு எதுக்கு காசு, அந்த மாதிரி என்னமோ நினச்சிக்குவீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எக்ஸசைஸும் சேர்ந்து தான் அதில் க்யூரே. எக்ஸசைஸ் இல்லாமல் நீங்கள் ஃபுல் க்யூர் ஆக மாட்டீங்க. சர்ஜரியோட பெனிஃபிட்டையே இழந்துருவீங்க. சர்ஜரி பண்ணுறதே நல்லா இருக்கத்தான், நல்லா ஓரளவுக்கு காலெல்லாம் நல்லா மடக்கி நடக்கிறப்ப நல்லா நடக்கத்தான். காலில் ரேஞ்ச் வரல, வெறும் 70 டிகிரி தான் இருக்குதுன்னா நீங்கள் எப்படி நல்லா நடப்பீங்க? நல்லா நடக்க மாட்டீங்க. அது மாதிரி நிறையா ஃப்ராக்சர்ஸ் நான் இப்போ கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் போஸ்ட் ஃப்ராக்சர் இருந்தால் ஆன்லைனில் வீட்டில் உட்காந்தபடியே நான் வந்து ப்ராப்பராக செஷன் எடுப்பேன். இண்டிவிஜுவல் செஷனும் எடுப்பேன், ஒருத்தருக்கு ஒருத்தரும் குரூப் செஷன். உங்களாட்டுமே ஃப்ராக்சர் ஆனவங்க, அந்த காலோ முட்டியோ ஆனவங்க, இல்லை கை ஆனவங்க எல்லாத்தையும் ஒரு குரூப்பாக போட்டு அதுவும் நான் குரூப் செஷனாகவும் எடுப்பேன். இந்த மாதிரியெல்லாம் வந்து அப்போ நான் ஒரு நாளைக்கு 1 hour அப்படி எடுத்துகிட்டே வர்றப்போ நீங்கள் அதை என் கண்ணு முன்னாடி செய்வீங்க. செஞ்சு அதில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் 3 நாள்லேயே மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி டாக்டரோட அட்வைஸ்னு ஒன்று இருக்கும். லைக் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் வெயிட் பேரிங், வெயிட்டை ஊன வேணாம் கால் விஷயத்தில். அடுத்தது பார்ஷியல் வெயிட் பேரிங், பாதியாக ஊனுங்க. அடுத்தது முக்காவாசி வெயிட் பேரிங், அப்புறம் வந்து ஃபுல் வெயிட் பேரிங். இந்த மாதிரி அந்த காலை ஊனி நடக்கிறதுல அதெல்லாம் வந்து டாக்டர்ஸோட அட்வைஸும் இருக்கும். அதை தவிர எனக்கும் நான் ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால்ஸ் தயார் பண்ணுவேன் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. சரி இப்போ சொல்லலாம், எல்லாம் ட்ரையல் பார்த்து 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 அதை டோட்டலாக க்யூர் பண்ண முடியும். சிலருக்கு சிவியராக இருந்துச்சுன்னா, க்ரானிக்காக இருந்துச்சுன்னா 15 days ஆகும். சிலருக்கு 7 days, most of the people 7 days தான், 7 hours தான். அப்புறம் என்ன ஆகும்னா, ஒரு நாள் 2 நாள் 3 நாளில் பர்டிகுலர் எக்ஸசைஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணி வீட்லேயும் செய்வீங்க ஹோம்ஒர்க் மாதிரி.
நானும் 1 ஹவர் வந்து சொல்லிக் கொடுப்பேன். இப்படியெல்லாம் பண்ணுறதுனால சீக்கிரமாக க்யூர் ஆகுது, ரொம்ப நல்லா க்யூர் ஆகுது. இதுக்கெல்லாம் நேரில் தான் போகணும்னு நினச்சிக்காதீங்க. அதில் பிடிச்சி அமுத்துறதுக்கோ இது இப்போ காலே முட்டியே மடக்க முடியலன்னா முதல்ல தான் வந்து சிபிஎம் வச்சு மெஷினை வச்சு நல்லா அமுத்தணுன்னோ, நாங்கள் வந்து ஐயோ அம்மான்னு கத்துற அளவுக்கு ரேஞ்ச் ஆஃப் மோஷனுக்கு அமுத்தணும்னு நினச்சாங்க. இப்போ நான் இவ்வளோ நாடெல்லாம் சுற்றுனதுக்கப்புறம் இந்த நல்லா தெரியுது. அதுக்குன்னு லோ ரெசிஸ்டன்ஸ், ஹை ரெப்பிட்டிஷன், நிறையா ரிப்பீட் பண்ணுற மாதிரி எக்ஸசைசஸ் இருக்குது. அதை சொல்லி கொடுத்தா இதை விட ஃபாஸ்ட்டாக அந்த ரேஞ்ச் எல்லாம் வந்துடுது. சில ஸ்ட்ரெச்செல்லாம் செல்ஃப் ஸ்ட்ரெச்சே பண்ணிக்கலாம், உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிறது தான் நல்லது. சில வெள்ளைக்காரங்கள்லாம் வந்து லைட்டாக ஏதாச்சும் பெயின் வந்தால் கோவப்படுவாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஐயோ அம்மாங்கிற மாதிரியெல்லாம் அமுத்துனா அவங்க நம்மளை திட்டுறதோ இல்லை நம்ம மேலே ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கிறதோ பண்ணிடுவாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தப்போ அதுக்குன்னு ஒரு வழி கண்டுபிடிச்சி ரெஃபர் பண்ணி எக்ஸசைஸை சொல்லி கொடுத்தே அது நல்லா வருதான்னு பார்த்தா சூப்பராக வருது. இதை விட அது நல்லா வருது. இது அமுத்திட்டு விட்டாலும் அடுத்த நாள் வந்து 2-3 டிகிரி தான் ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் அதை வந்து அதிக தடவை செய்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அதிக தடவை தான் தேவைப்படுது. புரியுதுங்களா? செய்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அதுக்கு அது வந்து திரும்ப பிடிக்கவே முடியல. அதால் அந்த இன்ஃப்ளமேஷன் போயிட்டு அதை ரொம்ப பிடிக்க முடியல. திரும்ப திரும்ப நம்ம சர்க்குலேஷன் அதை எதிர்த்து போராடுறோம்ல, அதனால அது ரிலீஸ் ஆகிடுது. அந்த மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து இப்படி பல்க் வரணும்னா ஹை ரெசிஸ்டன்ஸ் லோ ரெப்பிட்டிஷன் அப்படின்னா என்னென்னா, அதிக வெயிட் வச்சு கம்மி தடவை செஞ்சால் பல்க் வரும், மசில் பல்க்கு. இதே வந்து கம்மி வெயிட்டு 1 கிலோ தான் வைக்கிறோம் இல்லை 2 கிலோ தான் வைக்கிறோன்னா வச்சு, ஆனால் அதிக ரெப்பிட்டிஷன் ரிப்பீட் வந்து 30 தடவை 300 தடவையெல்லாம் ரிப்பீட் பண்ணால் நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து ஃபிட் ஆகிடுவீங்க. பல்க் வராது, ஆனால் நல்லா ஃபிட் ஆகிடுவீங்க, டைட் ஆகிட்டு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி தான் இந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷனும். ரேஞ்ச் ஆஃப் மோஷனுக்கு low resistance high repetitions, repeat அதிகமாக பண்ணுற எக்ஸசைஸாக கொடுக்கணும். அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி கொடுத்து ஏகப்பட்ட பேஷண்ட்ஸ் நான் சரி பண்ணியிருக்கேன் அரவுண்ட் the world. So யாராக இருந்தாலும் WhatsApp video call, Zoom, Google Meet, இல்லை போட்டிங்கிற ஆப்பு துபாயில், அப்புறம் வந்து ஐஎம்ஓ ஆப்பு சவுதி அரேபியாக்காரங்க வராங்க. அந்த மாதிரி ஏன் அந்த 2 நாட்டை மட்டும் தனியாக சொல்கிறேன்னா, அந்த 2 நாட்டில் தான் வாட்ஸ்அப் பேனு. மற்ற நாடு எல்லாமே இருக்குது. வாட்ஸ்அப் இருக்குது, கூகுள் மீட் இருக்குது, ஜூம் இருக்குது. அதனால் இதை நான் பர்டிகுலர்லி சொல்கிறேன். எல்லா நாட்டில் இருந்தும் எனக்கு வந்து கால் பண்ணி குரூப் செஷன், இண்டிவிஜுவல் செஷன் எடுத்துக்கிறாங்க. அதனால் இந்த 7 நாள் செஷனில் ஜாயின் பண்ணி இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள்.